ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். லேவியராகமம் பதினொன்று முதல் பதினைந்து அதிகாரங்களின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. மிருகங்களில் எத்தகையதாய் இருப்பவைகளை புசிக்கலாம்? விடை: விலங்குகளில் விரிகுளம்புள்ளதாயிருந்து குளம்புகள் இரண்டாக பிரிந்திருக்கிறதும் அசை போடுகிறதுமானவைகளை புசிக்கலாம். கேள்வி எண் இரண்டு. பன்றியின் மாம்சம் எதனால் அசுத்தமானதாக கருதப்படுகிறது? விடை: பன்றி அசை போடாததால் அசுத்தமாக கருதப்படுகிறது. கேள்வி எண் மூன்று. தரையில் ஊருகிற பிராணிகளில் அசுத்தமானதாக கருதப்படுவது எவை? விடை: பெருச்சாளி, எலி, ஆமை, உடும்பு, அழுங்கு, ஓணான், பல்லி, பச்சோந்தி. கேள்வி எண் நான்கு. ஒரு ஸ்திரீ எந்த பிள்ளை பெற்றால் எத்தனை நாள் தீட்டாயிருப்பாள்? விடை: ஆண் பிள்ளை பெற்றால் ஏழு நாள் தீட்டாயிருப்பாள். பெண் பிள்ளை பெற்றால் இரண்டு வாரம் தீட்டாயிருப்பாள். கேள்வி எண் ஐந்து. ஒரு ஸ்திரீ எந்த பிள்ளை பெற்றால் எத்தனை நாள் உதிர சுத்திகரிப்பு நிலையில் இருக்க வேண்டும்? விடை: ஆண் பிள்ளை பெற்றால் முப்பத்து மூன்று நாளும் பெண் பிள்ளை பெற்றால் அறுபத்தாறு நாளும் உதிர சுத்திகரிப்பு நிலையில் இருக்க வேண்டும். கேள்வி எண் ஆறு. எது ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனை யாரிடம் கொண்டு வர வேண்டும்? விடை: குஷ்டரோகம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனை ஆசாரியனிடம் கொண்டு வர வேண்டும். எது குஷ்டம்? ரணமாம்சம் குஷ்டம். கேள்வி எண் ஏழு. அரை மொட்டையன் யார்? விடை: ஒருவனுடைய முன்னந்தலை முடி உதிர்ந்தால் அவன் அரை மொட்டையன். கேள்வி எண் எட்டு. தலையில் குஷ்டம் இருப்பவன் என்ன செய்ய வேண்டும்? விடை: வஸ்திரம் கிழிந்தவனாய் தலையை மூடாமல் தாடியை மூடிக்கொண்டு தீட்டு தீட்டு என சத்தமிட வேண்டும். கேள்வி எண் ஒன்பது. எது மகா பரிசுத்தமானது? விடை: குற்ற நிவாரண பலி மகா பரிசுத்தமானது. கேள்வி எண் பத்து. கர்த்தர் காணியாட்சியாக கொடுக்கும் தேசம் எது?
விடை கானான் தேசம். கேள்வி எண் பதினொன்று. சோலையாம், அர்கோல், ஆகாபு என்பவை என்ன? விடை கிளி ஜாதியின் பெயர்கள். கேள்வி எண் பனிரெண்டு. தரையில் ஊறும் பிராணிகளில் ஒன்று மண்பாண்டத்தில் விழுந்தால் என்ன செய்ய வேண்டும்? விடை மண்பாண்டத்தை உடைத்து போட வேண்டும். கேள்வி எண் பதிமூன்று. பிள்ளை பெற்ற தாய் சர்வாங்க தகன பலியாக, பாவ நிவாரண பலியாக எதை கொண்டு வர வேண்டும்? விடை பிள்ளை பெற்ற தாய் சர்வாங்க தகன பலியாக ஒரு வயதான ஆட்டுக்குட்டியையும் பாவ நிவாரண பலியாக புறா குஞ்சு காட்டுப்புறாவையும் கொண்டு வர வேண்டும். கேள்வி எண் பதினான்கு. படரானது தோலில் பெருகாமல் அவ்வளவில் நின்று சுருங்கி இருந்தால் அது என்ன? விடை அது சூட்டினால் வந்த வேக்காடு. கேள்வி எண் பதினைந்து. பிரம்மியம் உள்ளவன் ஏறும் எந்த டேஸ் தீட்டாயிருக்கும்? விடை பிரம்மியம் உள்ளவன் ஏறும் எந்த சேணமும் தீட்டாயிருக்கும். லேவியராகமம் பதினொன்றாம் அதிகாரம் முதல் பதினைந்தாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. லேவியராகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு அந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். லேவியராகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள jesus sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.